இந்த சம்மரில் இளநீ கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுங்க. 8 மந்த்ஸ் பேபியில் ஸ்டார்ட் பண்ணி எல்லா குழந்தைங்களுமே இளநீ குடிக்கலாம். இளநீ வழுக்கையில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு இந்த இளநீ வழுக்கையை எப்படி கொடுக்கலான்னு பார்ப்போம். ஹார்டாக இல்லாமல் சாஃப்ட் டெக்ஸ்சரில் இருக்கக்கூடிய வழுக்கையை எடுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இளநியும் சேர்த்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். ஓரளவு அது பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு மிக்சியில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கோல்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணியை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே இதை வந்து ப்ளேஸ் பண்ணி லைக் ஒரு 2 மினிட்ஸ் வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிளெண்ட் பண்ணதும் டைரெக்டாகவும் கொடுக்கலாம், இல்லை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி கொடுங்க, கோல்டு பிடிக்காது. ரொம்ப ஹீட் பண்ணக்கூடாது. 1 மினிட் வரைக்கும் வச்சு எடுத்தால் போதும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இளநியை வந்து இந்த சம்மரில் கண்டிப்பாக சாப்பிட மறக்காதீங்க. Thank you viewers, thanks for வாட்சிங். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.